சிறந்த காமெடியனாகவும் அதே நேரத்தில் பட்டிமன்ற பேச்சாளராகவும் இருந்து வரவர் தான் மதுரை முத்து. இவருக்கு பெரிய அறிமுகம் தேவையில்லை. இவரோட ஸ்டாண்டப் காமெடியே சொல்லும் இவர் யார் அப்படின்னு. விழுந்து விழுந்து சிரிக்க வச்ச மதுரை முத்துக்கும் பார்த்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில ரொம்ப பெரிய சோகம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். மதுரை முத்து லேகா அப்படிங்கிறவங்கள லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. இவங்களுக்கு ரெண்டு பெண் குழந்தைகள் இருக்கு. மதுரை முத்துக்கு அந்த காதல் திருமணம் நீடிக்கல. ரெண்டாயிரத்தி பதினாறுல ஒரு கார் ஆக்சிடென்ட்ல அவங்க மனைவி சம்பவ இடத்துல இறந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப சோகத்துல இருந்தாரு. மனைவி மேல இவர் ரொம்ப அன்பா இருந்தாரு. மனைவியும் இவங்க மேல ரொம்ப அன்பா இருந்தாங்க. ரொம்பவே உடைஞ்சு போயிட்டாரு மதுரை முத்து. அதுக்கப்புறம் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்காமலே இருந்தாரு. குடும்பத்துல சேர்ந்து எல்லாருமே அதுக்கப்புறம் சம்மதிக்க வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் பாத்தீங்க அப்படின்னா அந்த முதல் மனைவி லேக்கா இருக்காங்க இல்லையா, அவங்களோட தோழி நீத்துவை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. நீத்து ஒரு பல் மருத்துவராக இருக்காங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைங்களோட ஒரு ஆண் குழந்தைங்களோட மதுரை முத்து அவங்க மனைவி ரொம்ப சந்தோஷமாக தான் வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா நீத்து அவங்களோட இன்ஸ்டா பக்கத்தில் ரொம்ப சோகமான ரீல்ஸ் தான் ஷேர் பண்ணிட்டு வந்திருக்காங்க. அவங்க என்ன ஒரு ரீல்ஸ் போட்டிருந்தாங்க அப்படின்னா, எனக்குன்னு ஒரு உயிர் வேணும், அது என்ன மட்டும் தான் நேசிக்கணும், அவருக்காக நான் பொட்டு வச்சு சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு ரீல்ஸில் எவ்வளோ காயங்களை அவன் அவளுக்காக கொடுத்த போதிலும் கூட அவள் அவரை விட்டு பிரிந்து போகணும் அப்படின்னு நினைச்சதே கிடையாது. பலமுறை காயப்பட்டப்ப கூட பிரியணும் அப்படின்னு ஒரு துளி கூட நினைச்சதே இல்லை அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. இதை வச்சு பார்த்தீங்க அப்படின்னா வந்து என்ன ரெண்டு பேருக்கு ஏதாவது பிரச்சனையா, இப்படி ரீல்ஸ் போட்டிருக்காங்களே, என்னதான் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் அப்போவே வந்து கேள்வி எழுப்பினாங்க. ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா சோஷியல் மீடியாவில் நிறைய பிக் வந்து மதுரை முத்துவோட வந்து நீத்து ஷேர் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அந்த ஒரு ஃபோட்டோஸ் எல்லாத்தையுமே டெலிட் பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக ரெண்டு பேருக்குமே ஏதோ ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, ஸோ ரெண்டு பேரும் பிரிய போகிறாங்களா அப்படின்னு சொல்லி மதுரை முத்துவோட ரசிகர்கள் எல்லாம் ரொம்ப பெரிய சோகத்தில் இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இப்போ ரீசெண்டாகவே நமக்கு பிடிச்சமான கப்பல் எல்லாருமே பிரிஞ்சுட்டு வராங்க இல்லையா. ஸோ நிறைய பேர் பிரிஞ்சுட்டு வரதை பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. மதுரை முத்துவும் அவங்க மனைவி வந்து பிரிய போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் எல்லாம் கேள்வி எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் இது உண்மையாக இருக்கக்கூடாது. அது என்ன அப்படின்னு மதுரை முத்துவே வந்து சொன்னாதான் தெரியும். நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.